Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் விஎஸ்டுடைய மிட்சுபிசி வண்டி, புதிய ட்ரெய்லர் மற்றும் சத்திமான் ரோட்டாவேட்டர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். விஎஸ்டுடைய மினி டிராக்டர், ட்ரெய்லர் மற்றும் சத்திமான் ரோட்டாவேட்டர் இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல வண்டியுடைய விவரங்கள் பற்றி பார்ப்போங்க. வண்டி வந்து விஎஸ்டியுடைய மிட்சுபிசி சக்தி 22 HP 22 HP mini tractor தாங்க. வண்டியுடைய மாடல் 2015 மாடலுங்க. ஃப்ரண்ட்டு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா புதிய டயர் வந்து போட்டிருக்காங்க. ஃபுல்லாக வந்து வண்டி வந்து கம்ப்ளீட்டாக சர்வீஸ் வந்து முடிச்சுட்டாங்க. இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌன் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து கை செட்டு பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ரியர் டயரும் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லர் மற்றும் சத்திமான் ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ட்ரெய்லர் வந்து புதிய ட்ரெய்லர் தாங்க. 6க்கு 4 சைஸ் வந்து வரும். 3 டன் கெப்பாசிட்டி ஹைட்ராலிக் ஜாக் வந்து போட்டிருக்காங்க. கீழே பிளாட்ஃபார்ம் சீட் வந்து 4 mm சீட் வந்து போட்டிருக்காங்க. சைடு 3 mm சீட் வந்து போட்டிருக்காங்க. குறுக்கு சேனல் 6 குறுக்கு சேனல் வந்து கொடுத்துருக்காங்க. பிக்கப் ஹப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்க் டயருங்க. கூடவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சத்திமானுடைய 16 கத்தி ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ரொட்டவேட்டரும் நல்லா ரன்னிங் கண்டிஷன் உள்ள ரொட்டவேட்டர் தாங்க. பிளேடு வந்து புதிய பிளேடு வந்து போட்டிருக்காங்க. இந்த விஎஸ்டியுடைய 22 HP mini tractor மற்றும் புதிய ட்ரெய்லர் மற்றும் சத்திமானுடைய 16 கத்தி ரொட்டவேட்டர் இது எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 3,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை வண்டியை, ட்ரெய்லரை, ரொட்டவேட்டர் எல்லாம் நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் குன்னத்தூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. விஎஸ்டியுடைய மினி டிராக்டர், புதிய ட்ரெய்லர் மற்றும் ரொட்டவேட்டர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.